ராகுகேது பயிற்சி என்பது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது பயிற்சி பெறுவார்கள் ராகு கேது பயிற்சியால் தனுசு ராசியான உங்களுக்கு நற்பலன்களாக இருக்குமா அல்லது கெடு பலங்கள் தீய பழங்களாக இருக்குமா என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம் ராகு கேழ் பயிற்சி என்பது தனுசு ராசியான உங்களுக்கு நற்பலன் தரும் அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது ஏன் கேட்டீங்கன்னாக்கா இதனால் வரைக்கும் ராகு பகவான் ராசிக்கு நான்கில் இருந்தார் கேது பகவான் ராசிக்கு பத்தில் இருந்தார் இப்போ சொல்லுங்கள் தொழிலில் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை சந்திச்சிங்க தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய மனசை தொட்டு சொன்னீங்கன்னாக்கா தொழிலில் சிக்கல் வருமானம் குறைவு அப்படி வருமானம் வந்தாலும் அது நீங்க நினைக்கிற அளவுக்கு இருந்திருக்காது அலைச்சல் மன உளைச்சல் தேவையில்லாத குழப்பம் வேலை சுமை அதிகரிப்பது எதுக்காக தான் நீங்க ஓடுறீங்க எங்க தான் ஓடிக்கிட்டு இருக்கீங்க குடும்பத்திலேயே நிம்மதி இல்லை வேலை செய்கிற இடத்துல நிம்மதி இல்லை வாழ்க்கையில நிம்மதி என்பது கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற அளவுக்கு கஷ்டங்களை ராகு கேதுக்கள் கொடுத்திருப்பார் பத்தாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் தொழில் மாற்றம் வரும் இல்லையா செய்கிற தொழில விருப்பம் இல்லாத செய்யலாம் வேற வழியில் என்ன பண்ண முடியும் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை கஷ்டங்களை கொடுக்குது வேதனைகளை கொடுக்குது அப்படி தொழிலில் வந்து உங்களுக்கு லாபங்கள் அதிகமா கிடைக்கிறது வச்சுக்கோங்களேன் தசா நல்லபடி இருக்கணும் இல்லை கடுமையான கஷ்டங்களாக இருக்கும் வேலை சுமை அதிகரிக்கும் தூக்கம் இல்லாமல் வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலை வீணான அலைச்சலும் மன உளைச்சலும் இருந்திருக்கும் ஏன்னு கேட்டீங்களாக்கா குடும்ப சுமை குடும்ப சுமை அடுத்தது வேலை சுமை அடுத்தது கேட்டிங்களாக்கா வாழ்க்கையில் நாம நல்லா இருக்கணுன்றதுக்காக எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் கடுமையான போராட்டத்திற்கு பிறகே வெற்றிகளை கொடுப்பார் வெற்றி என்பது எளிதல்ல தோல்வி என்பது முடிவல்ல இதனால் வரையில் நான்கிலே இருந்த ராகு உடல் நலத்தில் மிகவும் கடுமையான பாதிப்பை கொடுத்திருப்பார் பத்தில் இருந்த கேது வருமானம் நல்லா வருதுன்னு வச்சுங்களேன் நிம்மதி இருந்திருக்காரு சரி அந்த வருமானம் வரோட கடுமையான உழைப்பு இருந்திருக்கும் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது கேது பகவான் தான் செய்வார்கள் குரு பகவானே பத்துக்கு வந்த பதவிக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்க சனி பகவான் வந்தாலும் அவ்வளோதான் இதில் ஒரு ஒரு லட்சம் பேர் நீங்க தனுசுராசி இருக்கீங்க கேட்டீங்கன்னாக்கா அதில் ஒரு நூறு பேர் இல்ல ஆயிரம் பேர் வந்து அவங்களுடைய ஜாதக அமைப்பு நல்லா இருக்கும் இந்த ராஜயோக ஜாதகம் குரு சந்திர யோக ஜாதகம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா பர்வதராஜ யோகம் இப்ப யோகங்கள் வருது இல்லையா அந்த யோக ஜாதகம் மாதிரி அவங்க மட்டும் நல்லா இருப்பாங்க அவங்க மட்டும் நல்லா இருப்பாங்க வருமான வரும் பிரச்சனைகள் அதை விட தசா வலிமையாக இருந்தா ராகு பகவான் நாலாம் இடத்துல இருந்தால் என்ன கேது பகவான் பத்தாம் இடத்துல இருந்தா சனி பகவான் ஏழரை இருந்தால் தான் என்ன பெருசத்தோட இருக்காது இருக்கும் பெருசா இருக்காது சாதாரணமாக இருக்கும் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சு நீங்க இப்போ கூட சொல்லுறது கேட்டுக்கங்க குரு சனி ராகு கேது எந்த கிரகம் வந்தாலும் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமா இருக்கும் இதே குரு சனி ராகு கேது பத்தில் வந்தாலும் பல வகையான போராட்டங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும் நான் சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தருக்கு நல்லா இருப்பாங்க மற்றவங்களும் ரொம்ப கஷ்டப்படும் சரி வந்தால் கொடுத்தா இப்போ போகிறார் இப்போ நல்லது செய்வாரா கட்டாயம் தான் ஆகணும் கெடுத்த கிரகங்கள் தானே கொடுத்தே ஆகணும் எந்த கிரகங்கள் கெடுத்ததோ அதே கிரகங்கள் கொடுக்கும் இது நிறைய பேருக்கு புரியுறதில்ல இது நிறைய பேருக்கு ஏன் புரியுறதில்லைன்னு கேட்டீங்களான்னாக்கா இந்த வருஷம் கெடுப்பலன்களை தருகிற குரு பகவான் அடுத்த வருடம் நற்பலன்களை செய்திருவார் இந்த ஒன்றரை வருஷம் கெடுப்பாளன்ல இருக்கிற ராகு கேது அடுத்த ஒன்றரை வருஷத்துல நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார் இந்த ரெண்டரை வருஷம் கெடுப்பலன்ல தருகிற சனி பகவான் அடுத்த ரெண்டரை வருஷத்துல நற்பலன்களை கொடுத்துருவார் அதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும் இதை புரியாம என்ன நடக்குதுன்னு தெரியாம கஷ்டப்படுறீங்க மனவேதனை படுறீங்க அப்படியெல்லாம் கிடையாது முதல்ல உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதா கஷ்டம் வந்தாக்கா ஓடக்கூடாது மனசை கஷ்டப்படுத்திக்க மனசு நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கூட இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தி குடும்பத்தில் இருக்கிறவங்க கஷ்டப்படுத்தி அவங்களும் நீமது இல்லாமல் பண்ணிவிட்டு நீங்களும் நீமது இல்லாமல் மனசுக்கு வேதனையாடுறதை விட முதல்ல உக்காந்து பொறுமையாக சிந்தனை பண்ணுங்க கிரகங்கள் இந்த வருஷம் நல்ல பலன் கொடுக்கலன்னா மறு வருஷம் கொடுக்க போகுது வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பெறணும் கட்டிங்களா எத்தனை தோல்வி எத்தனை அவமானம் எத்தனை கஷ்டம் எத்தனை தடைகள் எத்தனை எதிர்ப்புக்களை தாண்டி வரணும் தெரியுங்களா அத்தனையும் தாண்டி வந்திருக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும் ராகு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதாவது இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பேச்சு பெற்று இருநாள் வரையில் கெடு தந்து வந்த ராகு பகவான் நான்காம் ராசியில் இருந்து விலகி மூன்றாம் ராசியில் அமர போறார் இதுவரைக்கும் உங்களையே ஆட்டி பார்த்தாச்சு இந்த கிரகம் ரொம்ப தைரியமா நீங்க எது நான் செய்வீங்க உங்களையே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பயம் ஏன்னு கேட்டீங்கன்னா நான்காம் இடத்தில் இருந்த ராகு பத்தாம் இடத்துல இருந்த கேது ஆறிலே குரு பகவான் சனி பகவான் மட்டும் கூட ஒரு மாறக்கூடிய காலம் இது அவ்வளவு உங்களுக்கு நன்மைகளை வந்து செய்ய முடியாம போச்சு தசா நல்லா இருந்தோங்க ஓரளவுக்கு உங்களை பெருசாக காப்பாத்திருக்கலாம் சொல்ல முடியாது இப்போ நற்பலன்கள் நடக்கும் இது கூட எவ்வளவு காலத்துக்கு ஒரு பத்து வருஷமா ஒரு வருஷம் ஒரு வருஷத்துல ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் கெட்ட பழனா உடனே கூட நான் வேலை செய்யும் நற்பலனா உங்க ஜாதகமும் ஒத்துழைத்து தசாவும் ஒத்துழைத்து அமர்ந்த அதிகரிக்கும் உங்களுக்கு வந்து தசா நல்லா இருக்கு கிரகங்கள் கெட்ட எடுத்து இருக்குங்களேன் யாரு குரு சனி ராஜ கேது இவங்க கெட்ட இருக்காங்க தசா உங்களை காப்பாத்தும் இவங்க செய்கின்ற கெடுப்பலங்கள் இருந்தே அந்த கெடுப்பலங்களை தடுத்து உங்களை காப்பாற்றுறோம் இப்போ தசா சரியில்லாத இருந்தால் தான் கடுமையான பாதிப்புகள் தசாவும் சரியில்லை கிரகமும் சரியில்லை இது எல்லா பதிவிலையும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன் சரி இனிமேல் கஷ்டங்கள் இருக்காது துன்பங்கள் இருக்காது உங்களுக்கு தொழிலில் ஏற்பட்ட பாதிப்புகள் பெருசாக இருக்காது தொழில் நல்ல நிலையில் முன்னேற்றத்தை கொடுக்கும் வருமானம் வரும் தேக ஆரோக்கியம் நல்ல நிலையில் கிடைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த கடனாளிகளாக நோயாளிகளாக பல ஊரை ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்திருந்தால் அது அனைத்தும் ஒரு நல்ல நிலைக்கு வரும் ஒரு நல்ல நிலைக்கு வரும் உங்களுக்கு இரு வரையில் இருந்த தடைகள் ராகு கேது பயிற்சி ஆவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பதாகவே கொடுக்கணும் எதுக்கு நீங்க ஏப்ரல் மாசம் இருந்தால் பொறுமையாருங்களா ஏன்னா இப்பவே நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஜனவரி மாசத்துல இருந்து அப்படி இருந்துன்னு கேட்டீங்கன்னாக்கா ராசு பேச்சு என்பது நான்காம் மாதம் ஏப்ரல் மாதம் இல்லையா அப்போ நல்லது நடக்க ஆரம்பிச்சோம் இப்போ கடனாளிகளா இருக்கிறீங்களா குரு பகவானும் உங்களுக்கு ஆறுல இருந்து ஆறாம் இடம் என்பது நோய் கடன் பகை எதிர்பார்க்கும் ராசி அதிபதியே ஆறில் இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா இது எல்லாமே நீங்க தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை உங்களை தேடி எல்லாமே வந்திருக்கும் பிரச்சனை வந்திருக்கும் கஷ்டம் வந்திருக்கும் துன்பம் வந்திருக்கும் பண விலையும் வந்திருக்கும் இது எல்லாமே கொடுத்த கிரகங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு கெடுத்த கிரகங்களை கொடுக்க ஆரம்பிச்சோம் நம்பிக்கையுடன் இருக்கலாம் இதனுடன் தசாவும் இருந்தால் நான் சொல்றதை விட அதிகப்படியான நற்பலங்கள் நடக்கும் இப்போ ராகு கேது குரு பகவான் குரு போடுறோம் ராகு கேது உங்களுக்கு நற்பலங்கள் செய்ய ஆரம்பித்தார் மூணாம் இடத்திற்கு ராகு உபஜயஸ்தானத்தில் முதல் உபஜயஸ்தானம் ஆனா இது பணத்தை கொடுக்குற இடம் கிடையாது மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் வர்றாரு கிடையாதுனாக்கா அது பணஸ்தானம் பண பரஸ்தானம் அது உங்கள் ஜாதகத்தில் உபஜயஸ்தானம் பலமாக இருக்கணும் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்தில் மூன்று பாவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சனி ராகு கேதுக்கள் இருக்கணும் அப்படி இருந்தால் அது பலம் இது உபஜயஸ்தானம் என்பது மூன்றாம் இடத்திற்கு ராகு பகவான் வர பெரிய நன்மைகள் நன்மை கொடுக்க போகிறத ஆறில் இருந்த குரு மாற்றம் பெற்று ஏழாம் ராசிக்கு அவரு தான் தனக்காரகன் அவர் பேர் தான் பொன்னவன் அவர் பேர் தான் புத்திரக்காரகன் எல்லா வகையான நன்மைகளை செய்யறதுக்கு குரு பலம் இருக்கான்னு கேட்பாங்க அவரு மாறுறதுதான் அவங்களுக்கு கஷ்டங்கள் தீரும் சரி குரு பகவான மாறிடுறாரு எவ்வளவு நாளைக்கு ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் நல்ல இடத்துல இருப்பாரு அதுக்கப்புறம் வக்கரம் பெறுவாரு திரும்ப உங்களுக்கு பிரச்சனை வரும் எந்த கிரகங்கள் மாறினாலும் தசா வலிமையா இருக்கும் அப்படி இருந்தால் பாதகங்கள் என்பது வரும் விலகி போகும் அந்த பாதகத்தை கொடுக்கறது யாரு குரு சனி ராகு கேது கெட்ட இடத்துக்கு வந்தா நல்ல இடத்துக்கு வந்தா வாழ்க்கையை வெற்றி இது ஆண்டுதோறும் மாறி மாறி நடந்துகிட்டே தான் இருக்கும் இந்த நேரத்தில் உங்க சொந்த ஜாதகத்தில் நடப்பு திசா இருக்கும் உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும் நல்ல நேரத்தில் அதிகமான நற்பலன் கெட்ட இருந்தால் அந்த கெடுப்பல்களை தடுத்து உங்களை காப்போம் தசாவாக இருந்தால் கடுமையான பாதிப்புகளும் கொடுமைகளும் சந்திக்கக்கூடிய நிலையில் இருந்துவிடும் ஆகையால் தனுசு ராசியான உங்களுக்கு ராகு கேது மிகவும் பலமான இடத்தில் அமர்ந்து நற்பலன்களை தருவார்கள் அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை சனி பகவான் அர்த்தஸ்தவ சனியா போறாருன்னு பயப்படாதீங்க ஏன் கேட்டீங்களாட்டா ராகு மூன்றில் இருக்கும்போது கேது ஒன்பதில் இருக்கும் போது குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வரும்போது அர்த்தாஸ்தவ சனி உங்களை பெருசா பாதிப்புகளை கொடுத்தாது குரு மாறினா தான் அது நடக்கும் இப்ப மாறதுல பார்க்காதீங்க இப்ப மாறினா நல்லதான் செய்வார் குரு பகவான் இப்ப மாறிட்டு அடுத்தது மாறார் பாத்தீங்களா அப்பதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அந்த கொஞ்ச காலத்தை பொறுமையாக கடந்து சென்றாலே போதுமானது இனிமேல் உங்களுக்கு தடை இருக்காது தடுமாற்றம் இருக்காது உங்களுக்கு உடலில் இருந்த பிரச்சனைகள் விலகும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும் இனிமேல் இயல்பான தொழில் இயல்பான வாழ்க்கை சந்தோஷம் மனநிறைவு ராகு கேது குரு பகவான் கட்டாயம் தருவார்கள் சனி பகவான் பாதகம்தான் அவர் சனி பகவான் பாதக மறக்கா எதுவும் செய்யாது இருக்க மாட்டாரா அவ்வப்போது என்ன செய்வார் கடந்து செல்லலாம் இதுவும் நல்லதுக்கு தானே கடந்து சென்றாலே போதும் பெரிதளவு பாதகம் இருக்காது நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி